சில நேரங்களில் சில விஷயங்களை நமக்கு ஏண்டா வம்பு அப்படின்னு நம்ம இருந்துட்டு போகிறது கூட நல்லது தாங்க. என்ன அப்படின்னா, ஒரு சிறிய ஒரு கதை. ஒரு துணி துவைக்கும் தொழிலாளி அவன் வந்து ஒரு நாயும் ஒரு கழுதையும் வளர்த்து வந்தான். ஆனால் வந்து அவன் என்றைக்குமே அந்த நாய்க்கும் சரி அந்த கழுதைக்கும் சரி சரியான உணவு அளிச்சதே இல்லை. ரொம்ப போட்டு அந்த கழுதையும் நாயும் ரொம்ப போட்டு அடிக்கிறது, அது மாதிரி ரொம்ப செய்துட்டு இருந்தான். ஒரு நாள் அவன் நைட்டு இரவு தூங்கி கொண்டு இருக்கும்போது ஒரு திருடன் வந்து அவன் வீட்டில் வந்துட்டான். அப்போது அந்த நாய் வந்து அந்த திருடனை பார்த்துருது. பார்த்துட்டு அது என்ன நினைக்குது, இவன் என்னைக்கு நமக்கு சாப்பாடு சரியாக போட்டிருக்கிறான், இவங்ககிட்ட நம்ம அடியும் உதையும் வாங்கினதான் மிச்சம், நம்ம ஏன் அந்த திருடனை காட்டி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த நாய் வந்து படுத்துருது. அடுத்தது அந்த கழுதை பார்த்துருது அதே திருடனை. அது என்ன நினைக்குதுன்னா, ஐயோ என்னதான் இருந்தாலும் நம்மளுடைய முதலாளி வீட்டில் திருடன் பூந்துட்டா நம்ம வந்து அதை காட்டி கொடுக்கணும்னு சொல்லிட்டு தூங்கிட்டு இருந்த முதலாளி தன்னோட காலால் லைட்டாக எட்டி உதைக்குது. அப்போ அது வந்து அந்த முதலாளிக்கு வந்து தெரியல. திருப்பியும் கொஞ்சம் வேகமாக ரெண்டு உதைக்குது. அவன் வந்து எழுந்திரிச்சிடறான். எழுந்திரிச்சு பார்த்தோன்னா பக்கத்தில் கழுதை வந்து நம்மளை உதைச்சிருச்சேன்ற கோபத்தில் அந்த பக்கத்தில் இருக்கிற கம்பெடுத்து ஓங்கி அந்த கழுதையை 4 அடி கொடுத்துட்டு அவன் படுத்துடுறான். அந்த திருடன் வந்து அவனுக்கு தேவையான பொருட்களை திருடிட்டு அவன் போயிடுறான். அந்த கழுதை யோசிக்குது, நாமளும் வந்து அந்த நாய் மாதிரியே வந்து நமக்கு ஏண்டா வம்புன்னு சொல்லிட்டு இருந்திருந்தோம்னா நமக்கு இந்த அடியாவது மிஞ்சி இருக்குமே அப்படின்னு சொல்லி அந்த கழுதை நினச்சி வருத்தப்படுதான். சில நேரங்களில் நாமளும் கூடங்க நமக்கு ஏண்டா வம்புன்னு சொல்லிட்டு ஒரு விஷயங்கள்லேருந்து நம்ம தலையிடாமல் இருந்தோம்னு வைங்களேன், அது நமக்கு கூட நல்லதாக அமையும்.